சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுக்க பல லட்சம் பேருக்கு மத்திய அரசு வழங்கும் ரூபாய் 2000 உங்களுக்கு வருமா, எப்படி சோதிப்பது? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் இந்த மாதத்திற்கான ரூபாய் 2000 வழங்கப்படும். இதை எப்படி சோதனை செய்வது என்று பார்க்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 6000 நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த தொகை ஒவ்வொரு 4 மாதங்களுக்கும் ரூபாய் 2000 வீதம் 3 தவணைகளாக விவசாயிகளின் கணக்கில் நேரடியாக பரிமாற்றம் செய்யப்படுகிறது. கடைசியாக 19வது தவணை பிப்ரவரி 24, 2025 அன்று மாற்றப்பட்டது. அப்போதிருந்து நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் அடுத்து, அதாவது 20வது தவணைக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். எப்படி சோதனை செய்வது, மேலும் பயனாளிகள் பட்டியலில் பெயரை சரிபார்ப்பது எப்படி? ஒவ்வொரு முறையும் பயனாளிகள் பட்டியலில் இருந்து சில விவசாயிகளின் பெயர்கள் நீக்கப்படுகின்றன. எனவே இந்த முறையும் உங்கள் பெயர் இருக்கிறதா என்று சரிபார்ப்பது அவசியம். PM கிசானின் அதிகாரப்பூர்வ வலைதளமான pmkisan.gov.in செல்லவும், பயனாளிகள் பட்டியல் என்பதை கிளிக் செய்யவும், மாநிலம், மாவட்டம், வட்டம் மற்றும் கிராமத்தை தேர்ந்தெடுக்கவும், அறிக்கை பெறுக என்பதை கிளிக் செய்யவும், பட்டியலில் உங்கள் பெயரை பார்க்கவும். பெயர் இல்லை என்றால் இந்த தவணை கிடைக்காது. மேலும் ஏன் இந்த தாமதம்? ஒவ்வொரு முறையும் தவணைக்கு தவணை சுமார் 4 மாத இடைவெளி உள்ளது. ஜூன் மாதம் முடிந்து ஜூலை தொடங்கிவிட்டது. ஆனால் இதுவரை விவசாயிகளின் கணக்கில் பணம் வரவில்லை. ஜூன் கடைசி வாரத்தில் பணம் வரும் என்று பலர் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அப்படி நடக்கவில்லை. இப்போது அடுத்த தவணை எப்போது வரும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஊடக அறிக்கைகளின்படி ஜூலை 18, 2025 அன்று அடுத்த தவணை வெளியாக அதிக வாய்ப்புள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அன்று பீகார் மாநிலம் மோதிஹாரியில் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற இருக்கிறார். இந்த நிகழ்வின் போது PM kisan திட்டத்தின் 20வது தவணை விவசாயிகளின் கணக்கில் அனுப்பப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒவ்வொரு முறையும் பிரதமரே PM kisan தவணையை வெளியிடுகிறார். எனவே இந்த முறையும் அவரின் நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப பணம் பரிமாற்றம் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 2 முதல் ஜூலை 9 வரை பிரதமர் மோடி வெளிநாட்டு பயணத்தில் இருந்ததால் தவணை செலுத்துவதில் சிறிது தாமதம் ஏற்பட்டது. ஆனால் அவர் இப்போது திரும்பி வந்துவிட்டார். ஜூலை 18 அன்று மோடியின் பேரணி இருப்பதால் அதே நாளில் விவசாயிகளின் கணக்கில் ரூபாய் 2000 வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசின் தரப்பிலிருந்து அனைத்து தேவையான நடைமுறைகளும் முடிந்து விட்டதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மட்டுமே வரவேண்டியுள்ளது. கடந்த முறை போலவே இந்த முறையும் ஒரு மெகா நிகழ்வின் மூலம் தவணை வெளியிடப்படலாம். இதனால் அதன் நேரடி பலன் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு கிடைக்கும். அடுத்த தவணை பெற இதை புதுப்பிக்கவும். விவசாயிகள் சம்மான் நிதியின் அடுத்த தவணை எந்த தடங்களும் இல்லாமல் உங்கள் கணக்கில் வர வேண்டுமென்றால் சில முக்கியமான விஷயங்களை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும். அதன்படி eKYC இல்லாமல் எந்த விவசாயியும் தவணை பலனை பெற முடியாது என்று அரசு ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளது.
பல சந்தர்ப்பங்களில் விவசாயிகளின் பணம் இகேஒய்சி முழுமையடையாமல் இருப்பதால் மட்டுமே சிக்கிக் கொள்கிறது. நீங்கள் இன்னும் இகேஒய்சி செய்யவில்லை என்றால் pmkisan.gov.inக்கு சென்று அல்லது உங்கள் அருகிலுள்ள சிஎஸ்சி மையத்திற்கு சென்று விரைவில் முடிக்கவும். வங்கி கணக்கு மூடப்பட்டிருப்பதாலோ அல்லது ஐஎஃப்எஸ்சி குறியீடு தவறாக இருப்பதாலோ பல முறை தவணை வருவதில்லை. எனவே உங்கள் வங்கி கணக்கு விவரங்கள், ஐஎஃப்எஸ்சி குறியீடு மற்றும் ஆதார் இணைப்பு போன்ற தகவல்களை மீண்டும் ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.